அப்போ அந்த ஆடி மாதத்தை வரவேற்கிறோம். இதை எப்படி பண்ணணுன்றதை இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு இதில் ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? ஆடி மாதம் முடிகிற அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, முருகருக்கு உகந்த நாள். ஸோ இதற்கெல்லாமே சேர்த்து ஒரு விஷயம் செய்ய போகிறோம். செய்யும்போது நமக்கு ஆடி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னோடய வாழ்க்கையில் கடன் பிரச்சனைலாம் தீரணும், என்னோடய வாழ்க்கையில் நல்ல ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கையை முன்னேறணும், என்னோடய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், என் பிஸ்னஸ் டெவலப் ஆகணும், என்னோடய வாழ்க்கையில் நான் ஹஸ்பண்டு ஒய்ஃபு வீட்டில் பசங்க எல்லாருமே ஒத்துமையாக இருக்கணும், வீட்டில் இருக்க உறவுகள் நல்லா இருக்கணும், வேறு எதெல்லாம் வேணுமோ சரிங்களா, அதையெல்லாம் மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. பச்சரிசி அதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாமி படங்கள் எல்லாமே தொடச்சி குங்குமம் பொட்டுலாம் வச்சு பூவெல்லாம் வச்சு, அது நார்மல் நார்மலாக விளக்கேற்றி வைக்கிறது எல்லாமே நார்மல். இதை செய்யுங்க, நிச்சயமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஒரு சிறந்த மாதமாக அமையும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அம்மனோட அருள் எப்பயுமே இருக்கிறது ரொம்ப நல்லது. சக்திங்க, அம்மனால சக்தி. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆனி மாதம் முடியுது, ஆடி மாதம் ஆரம்பிக்குது. வர பதினாறாம் தேதி சரிங்களா, புதன்கிழமை அன்னைக்கு ஆர ஆடி மாதம் ஆனி மாதம் முடியுது சரிங்களா. பதினேழு ஆடி மாதம் ஆரம்பிக்குது, ஆடி ஒன்று ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஆனி மாதத்துக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். இவ்வளோ நாள் என்னை வந்து இந்த மாதம் ஃபுல்லாக நல்லபடியாக பார்த்துக்கிட்டீங்க, இப்போ இறைவன் நன்றி சொல்லிட்டேன். ஆடி மாதத்தை வரவேற்கிறோம். ஆடி மாதம்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள். ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுவாங்க, ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடக்கும், நிறைய கோயில் திருவிழாக்கள் நடக்கும். இவ்வளோ செலப்ரேஷனாக மாதம் தான் வந்து ஆடி மாதம் சரிங்களா. அப்போ அந்த ஆடி மாதத்தை வரவேற்கிறோம். இதை எப்படி பண்ணணுன்றதை இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு இதில் ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? ஆடி மாதம் முடிகிற அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, முருகருக்கு உகந்த நாள். ஸோ இதற்கெல்லாமே சேர்த்து ஒரு விஷயம் செய்ய போகிறோம். செய்யும்போது நமக்கு ஆடி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். முதல்ல செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? கிச்சனை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிடுங்க. என்னைக்கு? புதன்கிழமை அன்னைக்கு பதினாறாம் தேதி ஃபஸ்ட்டு கிச்சன்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுங்க. க்ளீன்லாம் பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் தெளிவாக வச்சுட்டு க்ளீனாக வச்சுட்டு ஈவினிங் ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு மேலே என்ன பண்ணுங்க, அகல் தீபம் ஏற்றணும். எங்கே அகல் தீபம் ஏற்றணும் அப்படின்னா வீட்டு வாசலுக்கு வெளியில் அகல் தீபம் ஏற்றணும். சின்ன சின்னதாக தட்டு ரெண்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன தட்டு ரெண்டு ரெடி பண்ணிவிட்டு அதில் ஒன்று வேப்ப இலை, வேப்ப இலை சரிங்களா, வேப்பங்க கிளையை பறிச்சுட்டு வந்து அது இலையை மட்டும் எடுத்து உருவி ரெண்டு தட்டுலையும் போட்டுருங்க. வேப்ப இலை கிடைக்கலன்னா செம்பருத்தி இலை பறிச்சுட்டு வந்துடுங்க. செம்பருத்தி இலை கொஞ்சம் பெருசாகவே இருக்கும், அதனால ஒரு ஒன்பது இலை பறிச்சுக்கோங்க. அதாவது ஒரு தட்டுக்கு ஒன்பது இலை, இன்னொரு தட்டுக்கு ஒன்பது இலை. ரொம்ப பெருசாக தட்டு இருக்கணுமான்னு கேட்டால் அப்படியே ஒன்று மேலே ஒன்று கூட வைக்கலாம். நீங்கள் இலையை பக்கத்து பக்கத்தில் அப்படியே ஒன்று நெருக்கி கூட வைக்கலாம். வேப்ப இலை நீங்கள் கவுண்ட் பண்ண முடியாது, குட்டி குட்டியாக இருக்கும், அதனால் நிறைய போட்டு வச்சுக்கோங்க சரிங்களா. அதாவது தட்டு நிறைவாக இருக்க வேண்டும். போட்டுட்டு அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, அகல்னாலே மண் விளக்கு தாங்க அகல் விளக்கு. கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாக அகல் விளக்கு வாங்கிட்டு அதில் ரெண்டுத்துலேயுமே அகல் விளக்கில் தீபம் ஏற்றுங்க. எங்கள் வீட்டு வாசலில் உங்கள் நிலை வாசப்படி இருக்குது பார்த்தீங்களா, ராஜா வாசல்னு சொல்லுவாங்க பாருங்க, மெயின் வாசல். அந்த வாசலுக்கு வெளியில் ரெண்டு தீபம் ஏற்றுங்க. ஏற்றிட்டு நேராக கிச்சனுக்குள்ளே வாங்க. வந்து அரிசி எடுத்துக்கோங்க. என்ன அரிசி எடுத்துக்கணும்? பச்சை அரிசி எடுத்துக்கோங்க. எவ்வளோ எடுத்துக்கணும்? அரிசி ட்ரம் இருக்கும், இல்லை அரிசி கேன் இருக்கும், இல்லை அரிசி மூட்டை வச்சுருப்போம் பார்த்தீங்களா. அதுலேருந்து ரெண்டு கைப்பிடி. பெண்கள் நீங்கள் யார் செய்றீங்களோ நீங்கள் ரெண்டு கையால் அள்ளணும். அப்படி அரிசி மூட்டை அப்படி கை வச்சு ரெண்டு கையால் அள்ளி அந்த தட்டில் போடுங்க. எது தட்டில்? பூஜைக்கு பண்ணுறதுக்காக ஒரு தட்டு வாங்கி வச்சுருப்போம் பாருங்க, மீன் எடுத்து வச்சுருப்போம் பாருங்க, அந்த தட்டில் போடுங்க. ஒரு அப்புறம் ரெண்டு, அப்புறம் ரெண்டு, மூணு கை எடுத்து அள்ளி போடுங்க. ரெண்டு கையும் சேர்த்து இப்படி அள்ளணும், சரிங்களா? அள்ளி போட்டுட்டு நீங்கள் அந்த மூட்டையெல்லாம் அடித்து பேக் பண்ணுறங்க. அந்த அரிசி தட்டு இருக்கு பாருங்க, அதை மட்டும் எடுத்துக்கிட்டு சாமி ரூமுக்கு போங்க. அதுக்கு முன்னாடியே நீங்கள் அச்சு வெல்லம் வாங்கி வச்சுருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அச்சு வெல்லம் நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி அச்சு வெல்லம் வாங்கிக்கோங்க. அந்த அச்சு வெல்லத்தில் குழி நல்லாவே இருக்கும். சின்னதாக வாங்கினீங்கன்னா குட்டியோண்டு இருக்கும் குழி. இது எதுக்குங்க அவ்வளோ பெரிய அச்சு வெல்லம் அவ்வளோ பெரிய குழி இருக்க மாதிரி சொல்கிறேன் வாங்க, சரிங்களா? இப்போ அந்த தட்டில் என்ன பண்ணுங்கள், அரிசி நிரப்பிட்டீங்க, அந்த தட்டில் அரிசி வச்சுட்டீங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், ரெண்டு அச்சு வெல்லம் எடுத்துக்கோங்க. ரெண்டும் ரெண்டு பக்கம் வச்சுட்டு நெய், நல்ல நெய்யாக வாங்கி அந்த குழி இருக்குது பாருங்கள், அந்த குழியிலேயே நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றணும். இப்போ புரியுதுங்களா எதற்காக பெரிய அச்சு வெல்லம் வாங்க சொன்னோன்னே? பெரிய அச்சு வெல்லத்தில் குழி பெருசாக இருக்கும். அப்போ நெய் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றிட்டு ஆடி மாதத்தில் உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் நடக்கணுமோ, உடனே ஆடி மாதம் நமக்கு டிஸ்கவுண்ட் தான் ஞாபகம் இல்லை, fifty percent discount seventy percent discount போட்டிருப்பாங்க, அதெல்லாம் போய் வாங்கலாம் தான் ஞாபகம் இல்லை, தள்ளுபடி அதெல்லாம் விட்டுருங்க. உங்கள் வாழ்க்கைக்கு எது வேணுமோ, என்னோடய வாழ்க்கையில் கடன் பிரச்சனைலாம் தீரணும், என்னோடய வாழ்க்கையில் நல்ல ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கையை முன்னேறணும், என்னோடய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், என் பிஸ்னஸ் டெவலப் ஆகணும், என்னோடய வாழ்க்கையில் நான் ஹஸ்பண்டு ஒய்ஃபு வீட்டில் பசங்க எல்லாருமே ஒத்துமையாக இருக்கணும், வீட்டில் இருக்க உறவுகள் நல்லா இருக்கணும், வேறு எதெல்லாம் வேணுமோ, சரிங்களா, அதையெல்லாம் மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. பச்சரிசி அதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சாமி படங்கள் எல்லாமே தொடச்சி குங்குமம் போட்டுலாம் வச்சு பூவெல்லாம் வச்சு, அது நார்மல், நார்மலாக விளக்கேற்றி வைக்கிறது எல்லாமே நார்மல். இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இதை செய்யணும். எல்லாமே நார்மலாக செஞ்சிட்டோம், செஞ்ச புரிஞ்சுட்டுங்களா? பூலாம் போட்டாச்சு, எல்லாமே வச்சாச்சு, இவங்க அரிசி வச்சாச்சு, அரிசி அச்சு எல்லாம் வச்சாச்சு. சரி, அடுத்த நாள் ஆடி மாதம் ஒன்றாந்தேதி பிறக்குது. இது என்றைக்கு செய்கிறோம்? அதுக்கு முதல் நாள் புதன்கிழமை பதினாறாம் தேதி அன்றைக்கி செய்கிறோம். ஈவினிங் ஆறு மணிக்கு விளக்கேற்றி வைக்கிறோம். அதுக்கப்புறம் விளக்கு உத்தரவு கொடுத்து மற்றெல்லாம் ஓகே, நார்மல் ப்ரொசீஜர் தான். அடுத்த நாள் காலையில் நம்ம ஏந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த அரிசி இருக்குது பாருங்கள், அந்த அரிசி அந்த அச்சு வெல்லம் அந்த நெய் கொஞ்சம் இருந்தாலும் பரவாயில்ல அப்படியே எடுத்துக்கோங்க. அந்த திரியெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதில் சர்க்கரை பொங்கல் செய்யணும். இன்னும் கொஞ்சம் வெல்லம் தேவைப்பட்டாலும் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் அரிசி தேவைப்பட்டாலும் அரிசியும் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சர்க்கரை பொங்கல் செஞ்சுட்டு மறுபடியும் அம்மனுக்கு வந்து வச்சு மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. இந்த ஆடி மாதம் எனக்கு ஆரம்பிச்சிருக்கு, இந்த ஆடி மாதம் எனக்கு ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்கணும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் தேவையோ சந்தோஷம் மகிழ்ச்சி அப்பாடான்னு சொல்லி ப்ரே பண்ணிக்கோங்க, வேண்டிக்கோங்க. நல்லா மனசார ப்ரே பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த பொங்கல் சர்க்கரை பொங்கலை முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு பக்கத்தில் இருக்க அம்மன் கோயில் போயிட்டு எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் நெய் கொடுங்க, பிரசாதம் கொடுங்களா.
நீங்கள் அந்த சக்கரை பொங்கல் செஞ்சிட்டீங்க பார்த்தீங்களா, அம்மனுக்கு படைச்சாச்சா வீட்டில், அந்த சக்கரை பொங்கல் கொண்டு போய் நீங்கள் கோயிலில் பிரசாதமாக மற்றவங்களுக்கு கொடுங்க. நீங்களும் சாப்பிட்லாம், நீங்கள் எல்லாருமே வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்லாம், பக்கத்து வீடு எதிர் வீடு எல்லாருமே கொடுக்கலாம். கொடுத்துட்டு இன்னும் கொஞ்சமும் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கோயிலுக்கு போய் பிரசாதமாக கொடுக்கலாம். ஆனால் ஒரு கண்டிஷன் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் சாப்பிட்ட பொருளை கொண்டு போய் பிரசாதமாக கொடுக்கக்கூடாது. புரிஞ்சுதுங்களா? நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து வச்சிருங்க. எடுத்து வச்சுட்டு நீங்கள் கோயிலுக்கு போய் பிரசாதமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கூட நீங்கள் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க, கொஞ்சம் மிச்சம் இருக்குன்னு நீங்கள் பிரசாதமாக கொடுக்கக்கூடாது. அது பக்கத்து வீட்டுக்கு எதிர் வீட்டுக்கு சும்மா அப்படி இப்படி கொடுத்துடலாம், பிரசாதமாக கொடுக்கக்கூடாது. புரிஞ்சுதுங்களா? இதை செய்யுங்க, நிச்சயமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஒரு சிறந்த மாதமாக அமையும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அம்மனோட அருள் எப்பயுமே இருக்கிறது ரொம்ப நல்லது. சக்திங்க, அம்மனால சக்தி. அதனால இந்த ஆடி மாதம் பயங்கர சக்தியோடு இருப்போம். முடிஞ்சளவு விரதம் இருக்கிறது நல்லது. அப்பப்போ விரதம் இருக்கிறது நல்லது. இருங்க, முடிஞ்சாலும் விரதம் இருங்க. சக்தி நிறைய ரிசீவ் பண்ணுங்க. அந்த சக்தி தான் நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கக்கூடியதாக இருக்குது. சக்தியை ரிசீவ் பண்ணுவோம், நம்ம வாழ்க்கையை சுபிக்ஷமாக மாற்றுவோம். வாழ்க வளமுடன்.